அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 17ஆம் தேதி, அதாவது 31/5/2025 ஆண்டு மே மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது, இதோட இந்த நாளில் சிம்ம ராசி செய்ய வேண்டிய விஷயம் என்ன, தவிர்க்க வேண்டிய விஷயம் என்ன, எல்லாத்தையும் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இதோட இந்த நாளில் சிம்ம ராசி எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அதனால் உங்களுக்கு எந்த மாதிரியான வாழ்க்கையில் நல்லது நடக்கும், ஓகேங்களா? அந்த வகையில் பொதுவாக சனிக்கிழமைனா நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது யாருங்க? பெருமாள். கரெக்டு தாங்க. ஸோ பெருமாளை வழிபாடு செய்ய இன்னைக்கு சிம்மத்திற்கு சிறப்பான பலன் உண்டு. மா என்னெல்லாம் திருப்பதி போகக்கூடாது, பெருமாளை கும்பிடாதெல்லாம் சொல்கிறாங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுடைய அதிபதி சூரிய பகவான். திருப்பதி ஏழுமலையான் விற்றக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய இடம். ஆனால் சந்திர பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறனால தான் அந்த பெருமாள் வந்துட்டு பணக்கார கடவுளாக இருக்கார். இப்போ நம்ம என்ன பண்ணுறது? சூரியனுக்கும் சந்திர பகவானுக்கும் ஆகாதுன்னு யாருங்க சொன்னா? ஒரு சிலருக்கு வந்து அங்கே போகிறது அப்படிங்கிறது ஒத்து வராத ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஆனால் வருஷம் 365 நாளும் நான் வந்து பெருமாள் திருப்பதிக்கே போகக்கூடாது, பெருமாளே கூடாது, சரிங்க அப்படி தான் திருப்பதி போகாதீங்க. ஆனால் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெருமாள் ஆலயத்துக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை போகலாம் இல்லையா? அவர் வழிபாடு செய்யலாம் இல்லையா? நம்முடைய கஷ்ட காலத்தையும் நம்முடைய பொருளாதார நிலையும் மேம்படுத்திக்கலாம் இல்லையா? அது யோசிக்கணும் இல்லையா? ஸோ அந்த வகையில் சிம்மராசி நீ கட்டாயம் பெருமாளை வழிபாடு செய்யுங்க. எப்படி வழிபாடு செய்யணும்? நாளை தினம் அதிகாலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சு முடிச்சு நம்முடைய வீட்டில் கூடிய தெய்வங்களையும் சுத்தம் பண்ணி அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு, பெருமாளுடைய படம் இருந்தால் அவருக்கு துளசி மாலை இட்டு, துளசி மாலை இல்லைம்மா பரவாயில்லைங்க, வீட்டிலான துளசி செடி இருந்தாக்க ஒரு கைப்பிடி அளவுக்கு கொண்டு வந்து வைங்க. அதுவும் இல்லைன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வீட்டில் கூடிய சுவாமியுடைய படங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மற்ற மலர்களை கூட பயன்படுத்தலாம், சிறப்பு தான். ஸோ அதே போல் எப்பவும் வீட்டில் வந்து கட்டாயம் தீபதூப ஆராதனை காட்டி வீட்டில் வந்து முடிஞ்சதுனாக்கா சுப்பிரபாதத்தை ஒலிக்க செய்யுங்க. இதோட நம்ம வாழ்க்கைக்கு வெளிச்சம் தரக்கூடிய உன்னதமான அந்த தீப ஒளியை பார்த்து நம்ம சொல்ல வேண்டிய மந்திரச்சொல், ஈடு இணையில்லாத மந்திரச்சொல், ஓம் நமோ நாராயண நமக. இந்த மந்திரச்சொல்ல 27 முறை சொல்வதன் காரணமாக இந்த நாள் சிறப்பாக அமையும். அதே போல் இந்த நாள் முழுக்க பெருமாளை மனசில் நினச்சிக்கிட்டு அசைவ உணவுகளை தவிர்த்துட்டு சைவ உணவுகளை மட்டும் எடுத்துக்கிட்டு முடிஞ்சதுனாக்கா காலையிலையோ மாலையிலையோ பெருமாளுடைய ஆலயத்துக்கு போயிட்டு அவருக்கு உகந்த துளசி மாலை அணிவித்து பரிபூர்ணம் பெருமாள்கிட்ட வழிபாடு செய்ய அவருடைய அருள் கிடைக்க நம்முடைய கஷ்டங்கள் விலகும். குறிப்பாக சதா நேரமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புருஷ மாட்டிக்குள்ள சண்டை, இல்லை நாங்கள் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்க கூட பிரிந்த தம்பதிகளை ஒன்று சேருவதற்கு இவர் வழிபாடு சிறப்பு. மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கிறதுக்கு இவருடைய வழிபாடு சிறப்பு. குழப்பான மனம் தெளிவு பெறத்துக்கு இவருடைய வழிபாடு சிறப்பு. செல்வ செழிப்பு உண்டாகிறதுக்கு, ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுக்கு பெருமாளுடைய அனுகிரகம் இருந்துட்டா போதும், வாழ்க்கையே நிறைவானதாக இருக்கும். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு சனிக்கிழமையும் சிம்ம ராசிக்காரங்க பெருமாளை வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்லது. ஸோ இப்போ இருந்தே கூட அவர் மனசார நினைக்கலாமே, நினைக்கலாம் இல்லை? ஓம் நமோ நாராயண நமக இந்த மந்திர சொல்ல நான் 3 முறை சொல்கிறேன். நீங்களும் முடிஞ்சால் 3 முறை சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அடா உனக்கு ஒரு வேலை இல்லையாமா, சும்மா ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருக்க இந்த மாதிரி தோணுச்சுன்னா ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். அந்த தெய்வத்துடைய நாமத்தை சொல்கிறப்போ உங்கள் மனசுக்குள்ளே அந்த தெய்வத்துடைய உருவம் வந்துட்டு பதியும் இல்லையா? ஸோ அப்போ இருந்து நம்ம மனசுக்குள்ளே ஒரு தெம்பு தைரியம் உருவாகும். போடா கடவுள் நம்ம மனசுக்குள்ளே இருக்கார் அப்படின்ற ஒரு சாதகமான நிலை இருக்கும். குழப்பங்கள் தன்னால் விலகாது, தெய்வங்களை குடிக்கொள்ள தான் நமக்கு அந்த குழப்பங்களுக்கு தெளிவு கிடைக்கும். ஸோ அந்த வகையில் இப்போ இருந்து உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்க அந்த பெருமாளை வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஸோ இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைய வாழ்த்துக்களுங்க. உங்களுக்காக நானும் அந்த தெய்வத்துக்கிட்ட பரிபூர்ணமாக வேண்டிக்கிறேன். சிம்மத்துடைய வாழ்க்கையில் இந்த நாள் அப்படிங்கிறது சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமையட்டும். இப்படி எண்ணம் போல வாழ்க்கை வளமாக மாறட்டும். இப்போது சிம்ம ராசி அப்படின்னாவே நம்ம என்ன நினைக்கிறோன்னா, நமக்கெல்லாம் ஒரு நாள் கூட நல்லாலாம் இருக்காது போல். நம்ம நல்ல நாள்னு நினச்சி ஆரம்பித்தா கூட ஏதாவது ஒரு வகையில் எவனா ஒருத்தன் ஏழரை இழுத்து நம்ம தலையில் விட்டுடுறான். இப்படி இருக்கு. மற்றவன் நினைக்கிறானாக்கா இவன் நல்லா இருக்கணும், இப்படிலாம் இருக்கக்கூடாது, வா ஏதோ ஒன்று பண்ணி விடுவோம் அப்படின்ற மாதிரி வம்படியே ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்து விட்டு இதோட நம்ம நினைக்கிறோம்னாக்கா இல்லை இல்லை இவன் ஏதோ நம்மக்கிட்ட பிரச்சனை கொண்டு வரான், நம்ம அதில் தலையிடக்கூடாது, ஒதுங்கிக்கலாம்னு நினைக்கிறோம். ஆனால் நம்மளால் செய்ய முடியுதா? முடியறதே இல்லை. கண்ணுக்கு முன்னாடி மற்றவன் உதவி கேட்கலனா கூட பரவாயில்ல, அச்சோ அவனுக்கு ஏதோ கஷ்டம் போலையே அப்படின்னு மனசு பதறுது. இந்த பாலா போன மனசை வச்சுக்கிட்டு நம்ம ஒரு நாளும் நல்லா இருந்ததில்லை இல்லையா? இப்படி நம்ம மேலே நம்ம நொந்துக்கிறதா இல்லை தெய்வத்தை நொந்துக்கிறதா என்னதான் பண்ணுறதுன்னு தெரியாமல் விழிப்பிதுங்கி தான் நிற்கிறோம். ஆனாலும் ஏதோ வாழ்க்கை வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு ஓட்டம் வந்துட்டு நகர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. காரணம் நல்லவங்க. இப்போ சொன்னீங்க இல்லையா, மனசு கேட்காம எல்லாருக்கும் நல்லது செய்ய போகிறீங்க, மனசு கேட்காம எல்லாருடைய கஷ்டத்தையும் ஏதாவது ஒரு வகையில் நம்ம உதவி செய்ய முடியுமான்னு போகிறீங்க இல்லையா, அதனால தான். சரிங்களா? சுயநலமாக சிம்மம் யோசிக்க ஆரம்பித்தா மற்றவங்களுடைய பொதுநலம்லாம் தூள் தூள் ஆகிடும். நீங்கள் இப்படியே இருங்க, ஆனால் கொஞ்சமாக உங்களுக்காகவும் யோசிங்க, தப்பு கிடையாது. சரிங்களா? கொஞ்சத்துக்கு கொஞ்சம் மாற்றிக்க முடியும். சரிங்களா? நல்லா தான் இருக்க போகிறீங்க, பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் கடவுளை வந்து கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு தான் போகிறாரு. ரொம்பலாம் வருத்தப்படாதீங்க. சரிங்களா? ஸோ அப்படி சிம்மம் இருக்க இந்த நாள் மொதல் விஷயம் பண விஷயம். எதிர்பாராத பண வரவோட திடீர் செலவும் ஏற்படும். என்னம்மா நீ கொடுத்த மாதிரி கொடுத்து பிடுங்கின மாதிரி சொல்கிறிய பலன், பணம் வருமா இல்லை செலவாகுமா? வருங்க, அதற்கேற்ற மாதிரி செலவு வரும். செலவுங்கிறது சுப செலவாக வரும். ஆனால் வரவை விட செலவுங்கிறது குறைவாக இருக்கும். இப்போ புரியுதுங்களா? அதே போல் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தாருடைய தேவைகளை நிறைவேற்றுவீங்க. நண்பர்கள் கேட்கக்கூடிய உதவிகளை மகிழ்ச்சியோட செய்து கொடுப்பீங்க. மாலையில் குடும்பத்தோட வெளியில் போயிட்டு வருவீங்க. பிற்பகலுக்கு மேலே மனசில் உற்சாகம் பெருக்கெடுக்கும். இதோட உத்தியோக பணிகள் இருக்கீங்க, ஆஃபீஸ்க்கு போகிறீங்க இல்லையா, உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் அலுவலகத்தில் கிடைக்கும், அதாவது ஆஃபீஸில் கிடைக்கும். அதே போல் வியாபாரத்தில் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள், வியாபாரத்தில் உங்களுடைய பணியாட்கள் இருக்காங்க இல்லையா, உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட நல்ல ஒத்துழைப்பு இருக்கும். இதனால் வியாபாரம் வளரும். எல்லாத்துலேயும் இன்றைக்கி வந்து பலன்கள் அப்படிங்கிறது சூப்பராக தான் இருக்குது. ஆனால் விழிப்புணர்வோடு இருக்கணும். குறிப்பாக வியாபாரம் பார்க்குறவங்க விழிப்புணர்வோடு இருந்துட்டிங்கனாக்க நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கலாம். ஏன்னா எப்போ ஏமாறுவீங்க, உங்கள் தொழிலை வந்து காலி பண்ணலான்றதுக்கும் ஒரு கூட்டம் சுற்றிக்கிட்டு இருக்கு. மேலும் இந்த நாளில் சிலருக்கு பதவி உயர்வோட உத்தியோகத்தில் இடமாற்றம் பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குழப்பங்கள் மறையுது, மனக்கலக்கம் சரியாகுது. வியாபாரத்தை நிதானமாக நடத்துங்க. தொழிலுக்கு தேவையான உதவிகள் வந்து வெளிநாட்டிலேருந்து பெறுவீங்க. அது வந்து ஒரு சிலருக்கு தாங்க. அப்போ எனக்கு வெளிநாட்டிலேருந்து தொழில் செய்யறதுக்கு பலன் கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு சிலருக்கு வெளிநாட்டு தொடர்புடைய வியாபார தலங்களுக்கு, புரியுதுங்களா? அதே போல் அரசாங்க துறையில் இருக்கிறவங்களுக்கு பணி அழுத்தம் கொஞ்சம் அதிகமாகும். இதனால் சிரமப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்ன பண்ணணும் அப்போது? கரெக்டாக திட்டமிட்டு செயல்படணும். யாரையும் நம்பி உங்களுடைய பொறுப்புகளை ஒப்படைக்கக்கூடாது. அதே போல் இப்போ செஞ்சுக்கலாம் அப்போ செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒதுக்கியும் வைக்கக்கூடாது. இன்னும் சிறப்பாக சொல்லணுனாக்கா எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் எதையும் சமாளிக்கக்கூடிய சாமர்த்தியம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும், கவலை வேணாம். அதே போல் பெற்றோருடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொடுப்பீங்க. வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயருது. இதோட உங்கள் மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்களை எதிர்பாராத சந்திக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதே போல் வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரைக்கும் சக ஊழியர்கள் உங்களை பாராட்டுவாங்க. மதிப்பு மரியாதை பணியிடங்களில் தொழிலில் எல்லா இடங்கள்லுமே உயருது. இதோட நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்தவங்களுக்கு வீட்டில் சீக்கிரமே மழலை சத்தம் கேட்கும். அதே போல் கோர்ட்டு கேஸு வழக்குகள் இழுபறிகள் நீங்கி நல்ல முடிவுகள் ஏற்படும். அடுத்த பூர்வீக சொத்துக்கள் இருந்த வில்லங்கங்கள் தடைகள் எல்லாமே நீங்குது. உங்களுக்கு உரிய பங்கு தொகை வந்து சேரும். ஒரு சிலர் வந்து புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதுமண தம்பதிகள் வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மேற்படிப்புக்காக வெளிநாடு செல்லறதுக்கு திட்டம் போடுவீங்க. அதற்குண்டான வேலைகளுமே இன்னைக்கு ஆரம்பிக்க தொடங்குவீங்க. அதே போல் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து போன தம்பதிகள் கூட இன்னைக்கு ஒன்று சேருவதற்கு வாய்ப்பு இருக்குது. உடல்நலம் சிறப்பாக தான் இருக்குது. அடுத்த தொழிலதிபர்களை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்க கிட்ட ஒத்துழைப்பு இருக்குது. கண்ணாடி அணிய வேண்டிய சூழல் இருக்குது. கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உத்தியோகத்தில் பொறுத்த வரைக்கும் நிறை குறைகளை அனுசரித்து நடந்துப்பீங்க. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை மேலோங்குது. குறிப்பாக தொழிலை பொறுத்த ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல கமிஷன் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவீங்க.
கணவன் மனைவி கிட்ட இருந்த அந்த வாக்குவாதம் மறையுது. அடுத்த குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட மனம் விட்டு பேசுறதுக்கு நேரம் கிடைக்கும். உங்களுடைய தேகம் பளிச்சிடும். பண விஷயத்தில் மட்டும் கராராக இருக்கிறது ரொம்ப அவசியம். அதே போல் யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. மற்றபடி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது பற்றின செய்திகள் நல்ல விதமாக உங்களுக்கு வந்து சேரும். இதோட பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பெரிய உயர் பதவியில் இருக்கக்கூடிய நட்பு கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும். மாமனாருடைய உடல் நலம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்துங்க. இதோட பல ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போகிறதுக்கு திட்டம் போடுவீங்க. அந்த ஆசைகளுமே நிறைவேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகம் சாதகமாக இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகளை வந்துட்டு உத்தியோகத்தில் நிறைவேற்றிக்க போகிறீங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் வேலை சுமையும் கொஞ்சம் அதிகமாகும். சிகிச்சையில் இருக்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பரிபூர்ணமாக குணமடைய போகிறீங்க. இதோட செலவுகள் அதிகரித்தாலும் பாதிப்பு இல்லை. மறைமுக போட்டிகள் விலகுது. ஒரு சிலருக்கு உடல் உபாதைகள் அப்படிங்கிறது என்னதான் சிகிச்சை பார்த்தாலும் பெருசாக மாற்றம் இல்லாமல் இருந்திருக்கும். இன்னைக்கு மாற்று மருத்துவத்தால் உடல் நலம் சீராக இருக்கும். நேத்திய பிரச்சனை கூட இன்னைக்கு ஒரு முடிவு கொண்டு வந்துருங்க. உத்தியோகத்தில் சக பணியாளர்கிட்ட ஆதரவு இருக்கு. மேலும் இன்னைக்கு சிம்ம ராசி பொதுவாகவே ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. உங்க வீட்டு விசேஷங்களில் முழுசாக கவனம் செலுத்த போறீங்க. இதோட நீங்கள் பயணங்கள் திட்டமிட்டு இருந்தீங்கன்னாக்கா அது வந்து சில காரணங்களை தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி தள்ளி போச்சுனாக்கா விட்டுடுங்க, பெருசாக அதை பற்றி வருத்தப்படாதீங்க. அதே போல் ஒரு சிலர் வந்து வேலைக்காக கொஞ்சம் கடன் வாங்குவீங்க, அதுவுமே ஈஸியாக கிடைக்கும். குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் சில ஆலோசனைகளை மேற்கொள்வீங்க. அதை பண்ணலாமா இதை பண்ணலாம்னு சொல்லிட்டு அது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். அதே போல் காதல் வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு வெளியில் கூடிய ஒருத்தரால் தகராறு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. காதல் விவகாரங்களில் கவனம் தேவை. மற்றபடி சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாளுங்க. எதையுமே குறைய சொல்ல மாட்டேன். தொழில் வளர்ச்சியும் சரி, உங்களுடைய பண தேவைகளும் சரி பூர்த்தியாகும். இதோட வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு சூழ்நிலை சாதகமாக இருந்தாலும் உங்கள் வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பி உங்கள் பொறுப்புகளை தள்ளி போடக்கூடாது, ஒப்படைக்கக்கூடாது. சரிங்களா? மேலும் இந்த நாளில் விவசாய பணிகள் மற்றும் கால்நடை துறைகளில் எதிர்பார்த்த வருமானத்தை பார்க்க போகிறீங்க. இருந்தாலும் நேரம் காலம் கருதி விவசாய பணிகளை மேற்கொள்ளுங்க. மற்றபடி சிறப்பான நாள் தான். இதோட அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் கனவு நனவாகிறதுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கையில் கிடைக்கும். வருமானம் பெருகும். மாணவர்களுக்குமே சிறப்பான நாள் தான். ஸோ ஒட்டுமொத்தமாக சிம்மராசி ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ 6 வயதுலேருந்து 60 வயது வரைக்கும் செயல்பாடுகள் சிறக்கும், பண தேவைகள் பூர்த்தியாகுது. இதோட இந்த நாளில் புதுமையான சில செயல்பாடுகளில் ஆர்வம் ஏற்படும். திடீர் செலவுகளால் சேமிப்பு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பெருந்தன்மையான பேச்சுக்களின் மூலம் பலருடைய அறிமுகங்களை பெற போறீங்க. கல்வி பணிகளில் கவனம் தேவை. விவசாயம் சார்ந்த பணிகளில் அலைச்சல் இருக்கும். அடுத்த உங்கள் மீதான நம்பிக்கையில் ஒரு சில மாற்றம் ஏற்படும். தாய் வழி உறவுகளில் சாதகமான பலன் உண்டு. தாய் வழி உறவுக்காரங்களுமே அனுசரித்து நடந்துக்கோங்க. ஒட்டுமொத்தமாக அதனால் கொஞ்சம் அமைதியும் தேவைப்படுதுங்க. என்ன நடந்தாலும் சரி அமைதியாக இருந்துட்டால் போதும், நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருந்துடும். இந்த சாக்லேட் விளம்பரத்தில் வர மாதிரி ஒன்றும் பண்ணாதீங்க, சாக்லேட் சாப்பிடுங்க, எல்லாம் சாதகமாக முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் சிம்மராசி இன்றைக்கி நடக்கிறத வேடிக்கை மட்டும் பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக முடியும். இதோட இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெண் சாம்பல் நிறம். இந்த நாளில் இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது சேமிப்புகள் வளரக்கூடிய நாளாக இருக்குது. ஒரு நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்குது. உங்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வரும். உங்கள் முயற்சிகளில் லாபத்தை பார்ப்பீங்க. வியாபாரத்திலுமே முன்னேற்றத்தை அடைய போகிறீங்க. இதோட வெளியூர் பயணங்கள் ஏதாவது போகணுனாக்கா அது வந்து தவிர்க்கிறது நல்லதுங்க. அடுத்து பூரம் நட்சத்திரம். மனசில் இருந்த சின்ன சின்ன குழப்பங்கள் இப்போ நீங்க போகுது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் விலகுது. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகமாகுது. எடுத்த வேலையில் லாபம் உண்டாகுது. மேலும் ஒரு வரியில சொன்னாக்க இந்த நாளில் உங்களுடைய வேலையில் கவனம் தேவை. அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். எல்லாருமே அனுசரித்து நடந்துக்கோங்க. பழைய கடன் வசூலாகுது. வியாபாரத்தில் ஏற்படுத்த நெருக்கடி நீங்குது. உங்களுடைய விருப்பங்களுமே பூர்த்தியாகுது. குறிப்பாக இந்த நாளில் முக்கிய முடிவுகளை எடுக்கிறத தவிர்த்துக்கோங்க. மற்றபடி இந்த நாள் சிம்ம ராசிக்கு கடுகளவு கூட பாதிப்புன்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்க. நடக்கிறது உங்களுக்கு சாதகமாக தான் நடக்கும். ஸோ மார்க் அடிப்படையில் சொன்னாக்க 100க்கு 99% சாதகம்னு சொல்லலாம். சரிங்களா? இந்த நாள் இன்னும் சிறப்பாக இருக்க நாள் முழுக்க பெருமாள் வழிபாடு பலன் கொடுக்கும், பலம் சேர்க்கும். வாழ்த்துக்களுங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிக்கினாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைய தெய்வங்கள் அருள் புரியட்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், நலமுடன்.